Hi friends, இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்க வீட்டு குட்டீஸ் கூட வந்து ஒரு கேம் தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
hi friends,
இங்க பாருங்க, புது ஆளு நம்ம வீடியோவுக்கு வந்திருக்காரு. உன் பேர் என்னது?
நிக்கி
இல்ல, உன் பேர் என்னது?
நிக்கி
நிக்கிஷா உன் பேரு. ஷர்மி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், என் பட்டுவை. அவரோட தம்பி தான் இவர் நிக்கிஷ். இவர் வந்து இன்னைக்கு வந்து வாலண்டரியாக நான் வீடியோவுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து அவரை நம்ம வச்சு செய்ய போகிற கேம் வச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கு
சேனலை லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல்லை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோல போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன கேம் விளையாட போகிறோம்னா, புதுசாக ஒரு கேம் தான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பவுலில் ஒரு 10 சீட்டு எழுதி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய பனிஷ்மெண்ட்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
எடுத்து போடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன கேம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் 3 பேரும் வந்து ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாட போகிறோம்.
அது போட்டோம்னா நம்ம எடுத்து என்ன சீட்டுன்னு.
அதில் 2 பேர் தோத்துட்டு 2 பேர் வின் பண்ணாலும் 2 பேர் அந்த சீட் எடுக்கலாம். இல்லை ஒருத்தர் வின் பண்ணாலும் சீட் எடுக்கலாம்.
ஆமா,
அந்த சீட்டில் என்ன வருதோ அதுதான் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டு. இப்போ வேணாமா கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
yes,
ஓகேவா? பட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா?
okay okay.
போடு.
Stone paper scissor.
stone paper. நிக்கி தான் வின் பண்ணிட்டான். நம்ம 2 பேரும் சிசர் போட்டோம்.
எடு எடு. இது என்ன?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் தான் எடுக்க போறாரு. என்ன வந்திருக்கு இங்க பாருங்க, டாக் சவுண்ட், நாய் மாதிரி குலைக்கணும். இப்போ நாங்கள் 2 பேரும் வின் பண்ணவங்க சீட் எடுப்பாங்க. அந்த சீட்ல என்ன வந்திருக்கும் அது வந்து லூசர், அதாவது தோத்து போனவங்க அந்த பனிஷ்மெண்ட்டை பண்ணணும். இப்போ நாங்கள் 2 பேரும் இந்த பனிஷ்மெண்ட் பண்ணணும். டாக் சவுண்டு, நாங்கள் வந்து நாய் மாதிரி கத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் பட்டு தான், நீங்க பாரு. குட்டி நாய் பாருங்க, பெரிய நாய். ஓகே, பனிஷ்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அடுத்த ரவுண்டுக்கு போகலாம். போலாமா?
Stone paper scissor.
என்னடா இது?
One தடவை வின் பண்ண இன்னொரு தடவை அடுத்த ரவுண்டு.
அதெல்லாம் கிடையாது, நம்ம தானே தப்பா போட்டோம். அப்ப அவன் தான் வின் பண்ணா. இப்ப மறுபடியும் நிக்கி தான் எடுக்க போறான். இருங்க இருங்க, நல்லா குலுக்கு குலுக்கு.
எல்லாத்தையும் வந்து
லட்டு வந்தா எனக்கு. சரி எடு,
ஷாக் ஆயிட்டாரு.
ஒண்ணு எடு, கொடு.
ஒண்ணா இது என்ன தெரியும்?
இருங்க, அவர் பிரிச்சு பாக்குறாரு. பூனை போல் கத்த வேண்டும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனை சவுண்டு. இந்த மாதிரி கத்தணும் நாங்க. இப்ப ஃபர்ஸ்ட்
எனக்கு சின்ன பொண்ணு.
குட்டி பூனை இது. இப்பதான் குட்டி போட்டு வெளில வந்துக்கிற பூனை. இப்ப என்னோட சவுண்டு பாருங்க. இது கொஞ்சம் பெரிய பூனை.
என்னது என்னது இது?
ஓகேயா? இன்னொரு வாட்டி பண்ணலாமா?
இது கல்லுடா.
இது அடுத்த சவுண்டு. சரி வா, இன்னொரு வாட்டி கல்லு தான் போட போறியா?
நானும் கல்லா போட்டு வரேன்.
பாருங்க, ஸ்டோன் பேப்பர் சீசர். ஏ சரி, நான் பேப்பர் போட்டுக்கிறேங்க சார். நான் தாங்க வின் பண்ணேன். நான் தான் இப்போ வின் பண்ணிக்கிறேன் சார். இப்போ நான் தான் சார் சீட் எடுப்பேன். கீழே உட்கார போற, உங்க மூஞ்சே தெரியல பாரு. எது வந்து இங்கே வந்து பண்ணு, என்ன இங்கே வந்து பண்ணு, அப்போதான் உங்க மூஞ்சி தெரியும். நான் எடுக்க போறேன் இப்போ. என்ன பனிஷ்மெண்ட் வருதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்.
லட்டு வரக்கூடாது, லட்டு வரக்கூடாது.
இந்த பாருங்க, சீட் எடுத்துட்டேன். Super super super. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷர்மி தலையில் கொட்டவும். ஷர்மி தலையில கொட்டணும். நான் ஷர்மியா? இங்க பாருங்க, ஷர்மி தலையில இப்ப கொட்டணும். யாரு? நிக்கி வந்து ஷர்மி தலையில கொட்டணும். போய் கொட்டுப்பா. கீழே உக்காந்து கொட்டு. நீ வீடியோல தெரியல பாரு. இங்க வா, இப்படி வா. உக்காந்து கொட்டு. கீழே திரும்ப. ஏன் கொட்டு? கொட்டணுமா?
எப்படி?
டிங். போதும் போதும் போதும்.
வலியில எனக்கு வலியில லைட்டா
பனிஷ்மெண்ட் நல்லபடியா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அழுறியா?
இல்ல, கோவமா அவன.
சரி, கோவமாயிட்டாங்க. சரி, இந்த வாட்டி யார் வின் பண்றாங்க பார்க்கலாம்னா.
பாப்பா சீசர்.
நான் சீசர். ஏய், நாங்க ரெண்டு பேரும் வின் பண்ணிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் உன்னை கட் பண்ணிட்டோம்.
அப்புறம் நான்
ஏ இரு இரு இரு. இப்போ வந்து அவ ஒரு சீட் எடுப்பா, நான் ஒரு சீட் எடுப்பேன். உட்காரு, நீ இல்ல. பட்டு நீ எடு ஃபர்ஸ்ட். என்ன பட்டு உனக்கு போய் வந்துச்சு இது. ஷர்மிக்கு பேய் மேக்கப் போடணும்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து ஷர்மி வின் பண்ணதால நாங்கள் வந்து நிக்கிக்கு பேய் மேக்கப் போட போகிறோம். ஓகேவா பட்டு? நம்ம போட்டுடலாமா பேய் மேக்கப்பை? ஃபர்ஸ்ட் அவ எடுத்துட்டா. அடுத்து என்னோட இது என்னன்னு பார்த்துறேன். என்னோட நிக்கிக்கு என்ன பனிஷ்மெண்ட் வருதுன்னு நான் பார்க்குறேன். நானும் வின் பண்ணல, அதனால ஓகேவா?
என்ன பண்ணு?
ஐயோ, எனக்கு பனிஷ்மெண்ட்டு பாருங்க. சித்தி மூக்கை பிடித்து கிள்ளவும் இருக்கு. என்ன கிள்ளணுமா? ஐயோ, என்ன என்னோட சீட்டு எனக்கே பனிஷ்மெண்ட்டா வந்துச்சே.
என்ன பண்ண?
என் மூக்கை பிடிச்சி கிள்ளணுமா?
நானா?
ரெண்டு பேரும்.
என்ன ஒரு சண்டை.
சூப்பர் பனிஷ்மெண்ட், சூப்பர் பனிஷ்மெண்ட் வந்துச்சு.
சரி சரி, நிக்கிக்கு ஒரு இது இருக்கே, பேய் மேக்கப் போடணும் நிக்கிக்கு. எங்க அது பாருங்க, பவுடர் ரெடியா தின்னுந்துக்கிறோம்.
நானும் பயமுத்துவேன்.
கண்ணு முடிக்கோ, கண்ணை திறக்கூடாதுன்னா.
பயமுத்து போறாள. எனக்கு பேய்னா ஒன்றும் பயம்னா கிடையாது.
இரு இது வர, இரு இது வர. அவங்களுக்கு காட்டு, அவங்களுக்கு காட்டு. பாருங்க பேய் ரெடி ஆயிட்டு.
ஆனா
அவங்களுக்கு காட்டு மூஞ்சிய. சூப்பர். இங்க வந்து உட்காரு.
எனக்கு பேய்னா பயமே இருக்காது.
அப்புறமா தொடச்சிடலன்னா பேய் மேக்கப் போட்டாச்சு. எங்க குட்டி பேய் இது முடிஞ்சிச்சுப்பா.
முடிஞ்சிச்சு. அக்கா பயமுத்துற.
அக்கா பயம்பத்து.
எனக்கு பேய் பயம் இல்லை எப்பயுமே.
சரி, இப்போ அடுத்த ரவுண்ட் போலாமா?
ஆனா கனவு வர ஆனா பயம் இல்லை. Stone, paper, scissors.
stone paper Caesar. இரு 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 வர. நீ வந்து ஸ்டோன் போட்டுக்கிறேன், நான் வந்து உன்னை வெட்டிட்டேன், நான் வின் பண்ணிட்டேனே. நிக்கி வந்து என்ன குத்திட்டான், நிக்கி வின் பண்ணிட்டான். நாங்கள் ரெண்டு பேருமே வின் பண்ணிக்கிறோம், நீ மட்டும்தான் லூசர். இப்போ உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் வருதுன்னு பார்ப்போம். ஏ
பனிஷ்மெண்ட்
பட்டு நிக்கிமா நீ எடுமா, நிக்கி நீ எடு, ஒரு சீட் எடு. ஃபர்ஸ்ட் நிக்கி, அப்புறம் நான் எடுக்கிறேன். நிக்கிக்கு டிக்லிங் பண்ணணும்னு இருக்கு, சிக்லக்கா பண்ணணும் நிக்கிக்கு. நிக்கி வந்து சிக்லக்கா பண்ணணும், சிரிக்க வைக்கணும்.
இப்ப நான் பண்ணா பண்ணமா?
நிக்கி வந்து சிரிக்க வைக்கணும். இப்போ இந்த பக்கம் வா, கேமரா மறைக்காம வா, இந்த பக்கம் வா. பட்டு கேமரா மறைக்காம வான்னு சொல்றல. நிக்கி தெரியவே இல்லை. ஜிக் ஜிக் ஜிக்லக்கா ஜிக்கு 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 ஜிக்லக்கா சிக்லக்கா பண்ணு, சிக்லக்கா.
பிளான் பஸ்டர் போறோம்.
ஐயோ, பேய் மேக்கப் எல்லாம் என் மேலேயே துவச்சிட்டானே இந்த பையன். இப்போ நான் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கணும்.
லட்டு மட்டும் வரக்கூடாது.
மங்கி சவுண்ட், மங்கி சவுண்ட் பண்ணு. பாப்பா அழுறால, போலாம் போலாம், உட்காரு உட்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ ரொம்ப நல்லபடியா முடிஞ்சிச்சு.
அவங்க ரெண்டு தடவை பண்ணிட்டாங்க.
இதே
என்ன?
ஆமா, நீ ஷர்மிக்கு நிறைய சீட்டு வரல, நாங்க தான் நிறைய வின் பண்ணியிருக்கோம். நானும் நிக்கும் தான் அந்த வின்னர் ஆஃப் this game. போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.